வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் குத்துக்கல்வலசையில் சூப்பரான ஃப்ரண்ட் எலிவேஷனோட 3.25 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1150 ஸ்கொயர் ஃபீட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் ஃப்ளாட்டில் நார்த் ஃபேஸிங் தலைவாசல் வச்சு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸுக்கு ரெடியாக வந்திருக்கிற வீட்டோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடு நம்ம குத்துக்கல்வலசை ஜாஸ்மின் நகரில் அமைஞ்சிருக்குது. சுலைமான் ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் ஜாஸ்மின் நகர், அதில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியா, கிழக்கு பார்த்த ஃப்ளாட், வடக்கு பக்கம் தலைவாசல் வச்சு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதோட பார்க்கிங்கோட சைஸ் 10க்கு 16ங்கிற சைஸில் ஒரு பார்க்கிங் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு பைக் விட்டுக்கலாம், அதுக்கு போக ஒரு கார் விட்டுக்கலாம். பார்க்கிங்லேயே ஒரு போர் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு வெளியில் மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. கிழக்கு பக்கம் காம்பவுண்டை ஒட்டியே மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியாவில் இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வீடு வாங்குறதுக்கு உங்களுக்கு லோன் அவைலபிள் இருக்குது. லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த வீட்டை சொந்தமாக்கிடலாம். வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. வீட்டுக்குள்ளே 3 படி வச்சு ஏறி போகிற மாதிரி வாஸ்துபடி பார்த்து கட்டியிருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் தேக்கு மரத்தாலான கதவு. வீட்டோட ஃப்ளோரிங் டைல்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஹாலோட சைஸ் 11க்கு 16ங்கிற சைஸில் ஒரு ஸ்பேசியஸான ஹால் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலில் ஏர் வென்டிலேஷனுக்காக ஒரு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கிடணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருச்சுன்னா ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு இந்த வீட்டை சொந்தமாக்கி தரோம். லோனும் நாங்களே அரேஞ்ச் பண்ணி தரோம். இந்த வீடு மட்டும் இல்லாமல் தென்காசி மாவட்டத்தில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலம் ப்ரொமோட் பண்ணி உங்கள் ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணி கொடுக்குறோம். கிச்சனோட சைஸ் 10க்கு 11ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. தென்கிழக்கு திசையில் வீட்டோட கிச்சன் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃபர்ஸ்ட் Bedroom 11க்கு 11ங்கிற சைஸில் வித் அட்டாச் பாத்ரூமோட அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. குத்துக்கல்வலசை நம்ம தென்காசியோட வடக்கு பக்கமாக அமைஞ்சிருக்குது. தென்காசியில் இப்போ நிறைய வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ் ஆகிறது இந்த குத்துக்கல்வலசை பகுதியில் தான். ஸோ ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியா ஆகிடுச்சு. கிராம Panchayat தான், நகராட்சியை ஒட்டியே ஒரு மாவட்ட தலைநகரை ஒட்டியே ஒரு கிராமம், அதாவது கிராம பஞ்சாயத்தில் இந்த வீடுகள் சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஏரியாவில் நிறைய வீடுகள் சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. இந்த வீட்டோட ரேட் 61 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. 61 lakhs. ரேட்டு கம்மி பண்ணி பேசிக்கலாம். லோன் அரேஞ்ச் பண்ணி தரோம் இந்த வீடு வாங்குறதுக்கு. வீட்டோட அடுத்த Bedroom 10க்கு 11ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா குத்துக்கல்வலசை. இதில் இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வீடு மட்டும் இல்லாமல் நிறைய வீடுகள் சேல்ஸ்க்கு இருக்குது. உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வீடு வாங்கணும்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலம் அப்புறம் நல்ல வீடாக உங்களுக்கு வாங்கி தரோம். ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக கேட்ட நினச்சிங்கன்னா டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.